தமிழகத்தில் உள்ள கைம்பெண்களில் முப்பத்தெட்டு விழுக்காட்டினரின் கணவர்கள் உயிரிழந்ததற்கு மதுதான் காரணம் என தனியார் அமைப்பின் ஆய்வில் தெரியவந்துள்ளது. நாகையை தலைமையிடமாக கொண்ட கலங்கரை என்ற அமைப்புடன் இணைந்து தமிழ்நாடு கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற பெண்கள் நலச்சங்கம் நடத்திய ஆய்வறிக்கை மதுரையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வெளியிடப்பட்டது. கைம்பெண்களின் வாழ்வு நிலை குறித்து எடுக்கப்பட்ட இந்த ஆய்வில் பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் மிகவும் பின்தங்கிய நிலையில் கைம்பெண்கள் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் உள்ள கைம்பெண்களில் முப்பத்தெட்டு விழுக்காட்டினரின் கணவர்கள் உயிரிழந்ததற்கு மதுவே காரணம் என ஆய்வில் தெரியவந்துள்ளது. எனவே தமிழக அரசு மது விற்பனையை நிறுத்த வேண்டும் என்றும் ஆய்வை நடத்திய பெண்கள் தெரிவித்தனர்.
கணவர்கள் இறப்பிற்கான காரணம் வந்து பல விதங்களில் இருக்குது. அதுல முதன்மை காரணமா இருப்பது வந்து மது போதை. முப்பத்தி எட்டு சதவீதம் பெண்கள் வந்து கணவர் இறந்ததற்கான காரணம் மது போதை என்று கூறியிருக்கிறாங்க. அடுத்த காரணமா வர்றது வந்து வியாதி. முப்பத்தி ஆறு முப்பத்தி நாலு சதவீதம் பெண்கள் வந்து அவர்கள் கணவர் வியாதினாலதான் இறந்தான்னு சொன்னாங்க. ஆனா அந்த வியாதிக்கும் மது போதைக்கும் தொடர்பு இருப்பதாகவும் அவங்க சொல்றாங்க.
இதனிடையே உலக கைம்பெண்கள் நாளையொட்டி தஞ்சாவூரில் வழிகாட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட கைம்பெண்கள் பங்கேற்றனர். மேலும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையில் இருக்கும் கைம்பெண்களின் குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது.